Hello friends, welcome to Tamil history. நம்ம இந்த உலகத்தில் எத்தனையோ வித்தியாசமான உயிரினங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்துலேயுமே கூட பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு ஏழு முக்கியமான வித்தியாசமான உயிரினங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil history. ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ப்ளூ டிராகன். இந்த ஒரு உயிரினத்துக்கு எதனால் ப்ளூ டிராகன் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, நீல நிறத்தில் டிராகன் மாதிரி சின்ன சைஸில் இருக்கிறதுனால தான் இந்த ஒரு உயிரினத்துக்கு ப்ளூ டிராகன் அப்படின்ற பேரே வந்திருக்கு. இந்த ஒரு உயிரினம் கடலுடைய மேற்பகுதியில் தான் அதிகமாக மிதந்துட்டு இருக்கும். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ டிராகன் அப்படின்ற உயிரினம். நம்ம பார்க்குறதுக்கே தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு. இதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, இயற்கையாக இந்த ஒரு உயிரினத்துக்கு விஷம் கிடையாது. ஆனால் இது சாப்பிடக்கூடிய உயிரினங்கள்கிட்ட இருக்கிற விஷத்தை சேமித்து வச்சு எதிரியை அட்டாக் பண்ணும் அப்படின்றதான் இதனுடைய தனி சிறப்பே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேண்டிஸ் ஷ்ரிம்ப். கிட்டத்தட்ட நாற்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய ஒரு வகையான இறால் தான் இந்த மேண்டிஸ் ஸ்ட்ரிப் அப்படிங்கிறது. இந்த ஒரு இறால் மீன்கள் கண்ணை கவரக்கூடிய பதினாறு வண்ணங்கள் தன்னோட உடம்புல வச்சிருக்கும். அந்த அளவு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும் இந்த வகையான இறால் மீன்கள். இதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இதனுடைய தலைக்கு கீழ் பகுதியில் இருக்கிற ரெண்டு கைகளை வச்சு வேட்டையாடக்கூடிய மீன்கள். அதுவும் சும்மா கிடையாதுங்க, மணிக்கு எண்பது கிலோமீட்டர் ஃபாஸ்ட்ல இந்த ஒரு இறால் மீன்கள் வேட்டையாடும். அந்த அளவு ஃபாஸ்ட்ல வேட்டையாடினா ஆப்போசிட் இருக்கிற உயிரினங்கள் பீஸ் பீஸாக போயிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெட் லிப்பிடு பேட்ஃபிஷ். பெருவை சுற்றியுள்ள கடல் பகுதியில் மட்டும்தான் இந்த வகையான மீன்களை நம்மளால் பார்க்க முடியும். பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வகையான மீன்களுக்கு உதட்டில் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியான ஒரு அமைப்பும் இருக்கும். அதனால தான் இந்த வகையான மீன்களுக்கு ரெட் லிப்பிடு பேட்ஃபிஷ் அப்படின்ற ஒரு நேமும் இருக்குது. இந்த வகையான மீன்களுக்கு மற்ற மீன்களை போல துடுப்பை யூஸ் பண்ணி நீந்த தெரியாது. கடலுக்கு அடிப்பகுதியில் இருக்கிற மணலில் பார்த்தீங்கன்னா இந்த வகையான மீன்கள் நடந்து தான் போகும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள் கிட்ட இருக்கிற ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக பார்க்க போகிறது ஆக்சிலோட்டில். மெக்சிகோ ஏரியில் நாலு கால்களோட வாழக்கூடிய ஒரு வகையான மீன்கள் தான் இந்த ஆக்சிலோட்டில் அப்படின்றது. இந்த ஒரு வகையான மீன்கள் தவளை மாதிரியே நீர்லையும் வாழும், நிலத்திலையும் வாழும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இயற்கை அமைப்பில் தான் இந்த வகையான மீன்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, உடலில் எந்த பாகம் துண்டாக கட் பண்ணாலும் கூடிய சீக்கிரம் அந்த பாகங்கள் எல்லாமே வளர்ந்துடும் அப்படின்றதான் இந்த உயிரினத்திட்டு இருக்கிற ஒரு தனி சிறப்பே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டம்போ ஆக்டோபஸ். நார்மலாகவே ஆக்டோபஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதனுடைய டென்டகஸை வச்சு தான் அது ஆக்டோபஸ் அப்படின்னு நம்ம அடையாளம் சொல்லுவோம். ஆனால் இந்த வகையான ஆக்டோபஸ்க்கு டென்டகஸ் கிடையாது. அதுக்கு பதிலாக தலையில் ரெண்டு துடுப்பு தான் இருக்குது. அந்த துடுப்பை யூஸ் பண்ணி தான் இந்த வகையான ஆக்டோபஸ் வந்து நீந்திட்டு இருக்கும். ஆனால் மற்ற ஆக்டோபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டென்டகஸை யூஸ் பண்ணி தான் நீந்திட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டம்போ ஆக்டோபஸ் அதிகமாக எங்கே வாழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலே ரொம்பவே ஆழமான கடல் பகுதி அப்படின்னு சொல்லப்படுற மெரியானா ட்ரெஞ்சில் தான் இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த வகையான ஆக்டோபஸ் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்.
அடுத்ததாக பார்க்க போகிறது திராணி டிராகன். இந்த உலகத்தில் இதுக்கு முன்னாடி டிராகன்கள் அப்படின்னு ஒன்று வாழ்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் எவ்வளவோ புக்ஸில் படிச்சிருப்போம், எவ்வளவோ ஃபோட்டோஸில் எல்லாமே பார்த்துருப்போம். நிறைய வித்தியாச வித்தியாசமான டிராகன்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்போம். அதுக்கு உண்மையிலேயே எக்ஸாக்டாக இருக்கக்கூடிய ஒரு டிராகன் தான் இந்த திராணி டிராகன். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி உருவத்தில் இருக்கிற கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற உயிரினங்கள்ட்டிருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னுடைய உடம்புக்குள்ளே காற்றை உள்வாங்கி தன்னோட உருவத்தை பெருசாக காமிச்சு மற்ற உயிரினங்கள்ட்டிருந்து தன்னை வந்து காப்பாற்றி வாழ்ந்துட்டுருக்கு. அடுத்ததாக நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது ஃப்ளையிங் ஸ்னேக். ஆசியாவுடைய தென்பகுதியில் மட்டுமே காணக்கூடிய இந்த வகையான பாம்புகள் மற்ற பாம்புகளை மாதிரி நார்மலாக பார்க்கறதுக்கு இருந்தால் கூட இதுக்கிட்ட இருக்கிற தனி சிறப்பே பறக்கக்கூடியது மட்டும்தான். இதுக்கு இறகுகள் கிடையாது. ஆனாலும் இந்த வகையான பாம்புகள் பறக்குது அப்படிங்கிறதான் தனி சிறப்பு. இந்த வகையான பாம்புகள் மேலிருந்து கீழ் நோக்கி மட்டும்தான் பறக்கும். அப்படி பறக்கிறப்ப காத்தினுடைய திசைக்கு ஏற்ற மாதிரி தன்னோட உடம்பை வந்து வடிவமைச்சுக்கிறதுனால தான் இதனால ஈஸியாக ரொம்ப தூரத்துக்கு பறக்க முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வகையான பாம்புகளால் கீழேருந்து மேல் நோக்கி பறக்க முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்ச ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏழு உயிரினங்கள் பற்றின லிஸ்ட். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருங்க. இது இல்லாமல் நீங்கள் கேள்விப்பட்ட வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான உயிரினங்கள் பற்றி தெரிஞ்சதுனாலும் மறக்காம அதை நம்மளோட ஷேர் பண்ணிருங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சினா like and subscribe to Tamil history. Next இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.